ஞாபகம் வந்து ஞாபகத்து பாட்டு பண்ணு பொண்ணு போயிட்டான்னு ஒப்பாரி வச்சுருக்கிறான். என் பொண்ணு தெரியாம இட்டு போட்டான், என் பொண்ணு மேஜர் இல்லை, என் மைனர் இல்லை. ஏன்டா டேய் நீ படம் இருப்பது எங்கடா போச்சு உனக்கு அறிவே இல்லை? உனக்கு சைக்கிள் எடுத்து வச்சு ஞாபகம் வந்து ஞாபகம் வந்துட்டு கேரளா கறி வீட்டுக்கு போனேன், டீச்சர் வீட்டுக்கு போனேன், என் வீட்டுக்கு போனேன், உனக்கு மட்டும் எங்கே வேணா போகலாம், உன் பொண்ணு எங்கேயும் போகக்கூடாது. நியாயமாடாது டேய். சினிமா எடுக்கிறிய போகிறம்போக்கு ஜெட்டி பொண்ணு சினிமா பொண்ணு டான்ஸ் ஆடுனுக்கிறிய, உன் பொண்ணை ஆட விடுறியாடா அப்படி இல்லை? உன் பொள்ளையா உன் பொண்ணை விடுனா? நானும் அதுதான் கமல்ஹாசன் சொல்லிட்டாரு. இல்லைங்க என் பொண்ணை கூட நாங்கள் செல்ஃபியை எடுத்து பவத்து போட்டு எடுத்து காமிச்சுங்கிறான். என்ன செய்யுது பாவம் பேசிட்டானே. நிரூபிச்சுக்கிறதுக்காக வேண்டிய கூட வலியோடவே வாழ்ந்து கொண்டிருத்தல்னு ஒன்று இருக்குது. எப்படி பேசிட்டுமேன்றதுக்காக என்ன பண்றது? வலியோடவே வாழ வேண்டியதா இருக்குது. நரகத்துல இறைவன் எப்படி போடுவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாடகத்தன்மை உங்களுக்குள்ள உருவாக்கி நீங்க நடிக்க வச்சு உங்களை நரகத்துல போய் போடுவான். ஒரு மனிதனை நரகத்துல எப்படி தரணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்குள்ள என்ன பண்ணுவான்? நாடகத்தன்மையை உருவாக்குவான். நீங்க நடிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரனா ஆயிடுவீங்க. எங்க போயிடுவீங்கன்னா நரகத்துக்கு. நாடகம் நான் நடிகர்னா சினிமா நடிக்கிறவங்களாம் கிடையாது. நிறைய பேர் சினிமாவில் நடிக்கிறவங்க நிஜமான மனிதர்கள்லாம் சினிமாவில் நஷ்டு போய்க்கிறான். நிஜமான மனிதர்கள்லாம் சினிமால நஷ்டு போய்க்கிறான். சிரிப்பே எல்லாரும் சிரிக்க வச்ச சந்திரபாபு நிஜமான மனிதன். கல்யாணம் பண்ண உடனே பொண்டாட்டி சொன்னா, நான் உனக்கு காதலிச்சுன்னுக்கிறேன், நான் உன்னை கூட வாழ்ந்துனுக்கிறேன், சந்தோஷம் போயிட்டு வந்துட்டான். சினிமாவில தான் நடிச்சான், நிஜ வாழ்க்கையில் அவன் நடிச்சதே இல்லை. நான் ஒரு முட்டாளுங்க, மிக நல்லா படிச்சவங்க, 4 பேரு சொன்னாங்க. நல்ல பாட்டு. கண்ணில் இருந்த பொண்டாட்டிய கைதேன்னு சொன்னாங்க. ஆனா அவன் பொண்டாட்டி அவன்கிட்ட சொன்ன மாதிரி அனுப்பிட்டான். விட்டு போல, அனுப்பிச்சு வச்சான். விட்டு போறது கிடையாது. போயிட்டு வாமா, சென்று வா மகளே சென்று வா அப்படின்னு சொல்லி எங்க இருந்தாலும் வாழ்க. பார்த்துங்க. அந்த மாதிரி உள்ளத்துறைவார் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவார் ஏதிலார் என்றும். உள்ளத்துல உள்ள வந்துச்சுன்னா பித்தியார் என்ன ஏதுல என்ன பண்ணலாம், அது ஒண்ணு ஒன்றும் செய்ய முடியாது.